விடாதுங்க உங்களுக்கு முதல்ல தலைவரே தெரியாது நீங்கள் தலைவர்கிட்ட அண்ணன் மகனாக இருக்கலாம் அதுக்காக நீங்கள் ஒன்றும் இங்கே பெரிய மேலே குதிச்ச வரைக்கும் சரியா உங்களை விட நீங்கள் இந்த இந்த போராட்டத்துக்கு எதுவுமே செய்யல அது அடுத்த இருக்கு எத்தனையோ போராளிகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க நீங்கள் சொல்கிறீங்க கனடாவில் யாரோ இருக்கிறாங்க தேசத்தை உங்களை சொல்கிறாங்க இந்த போராளிகள் அங்கங்கே பாலினம்னு சொன்னால் அவங்கள காட்டி கொடுக்குற வேலையில் நீங்கள் பார்க்காத தலைவர் உங்களோட குடும்பத்துக்கு சொந்தமான ஒருவர் இல்லை அவர் பதினாலு பதினஞ்சு வயசுலேயே தன்னை வந்து விடுவிச்சு கொண்டு குடும்பத்துலேருந்து மக்களுக்காக போராடுறதுக்கு வழிக்கிட்டு போராட போயிட்டார் நீங்கள் புதுசாக த சித்தப்பா நீங்கள் நான் உங்கள ஒரு கேள்வி கேட்குறேன் இதுவரை காலமாக யூரோப்பெல்லாம் நீங்கள் இருக்கிறீங்க ஆனாலமா ஏன் இதுவரையும் இந்த போராட்டத்துக்காக நீங்கள் அரசியல் போராட்டம் நீங்கள் சொல்கிறீங்க வீட்டில் தலைவர் வந்து பிற இளைஞர்கள் கையில் தான் கொடுத்துக்கோங்க ஆமாம் அது உண்மை நாங்களும் வந்து ஒரு பார்த்துனாங்க இல்லைன்னு சொல்லலை ஆனால் நீங்கள் என்ன செய்வீங்க நீங்கள் என்ன ஒன்றும் செய்யலை இது ஒரு காலமாக நீங்கள் இந்த போராட்டத்துக்காக எங்கேயாவது ஒரு இடத்துல நின்றுருக்கீங்களா ஆ எவ்வளோ காலத்துக்கு போகிறாங்க இப்போ வந்து நிற்கிறீர்கள் தலைவருக்கு நாங்கள் வீரவணக்கினால் செய்யப்பட முடியும் தலைவர் இல்லைன்றதில் நான் உறுதியாக தான் இருக்கேன்

அண்ணனின் மகன் என்று சொல்லப்படுகின்றவர் ஒரு ஒன்றை தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு முக்கியமான ஊடகத்துக்கு கொடுத்துருக்கிறார் அது எது சம்பந்தப்பட்டது அப்படின்றதான் இப்போ பிரச்சனை இவருக்கே இந்த தேவையில்லாத வேலை இவர் வந்து எப்போ தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார் என்றதெல்லாம் ஒரு கேள்வி பெரிய கேள்வி இதுக்கெல்லாம் முக்கியமாக என்னென்னு சொன்னால் அவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான அவர்களை பற்றி மிக மோசமாக மிக தரக்குறைவான விமர்சனங்களை எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் எல்லாம் அவர் தன்னுடைய ஊகத்தின் அடிப்படையிலேயே அங்கே வைத்திருப்பார் அதுதான் எனக்குள்ளே இந்த ஒரு வீடியோ என்றதுக்கு ஒன்றுதாக இருந்தது என்னென்னு சொன்னால் இவர் வந்து சொல்லுற தலைவரை வந்து இவர் கண்ண பார்க்கல இருந்து பத்து நிமிஷம் அதனால எட்டுலேருந்து பத்து நிமிஷம் உனக்கு தானே கரெக்டாக யாரோ உங்களுக்கு சொல்லியிருக்கீங்க நம்ம இல்லை மணிக்குடி அப்படியே பார்த்து கொண்டு ஆ எட்டு நிமிஷம் இப்போ பத்து நிமிஷம் உண்டு அதை எட்டுலேருந்து பத்து நிமிஷம் உண்டு சொல்ல வேண்டிய உங்களுக்கு நீங்கள் இந்த கதைச்சிருக்க கொடுத்துருக்க அந்த பேட்டியில எந்த இடத்துலையுமே ஒரு ஆதாரபூர்வமாகவோ ஒரு திடமான ஒரு விமர்சனத்தையோ இல்லாட்டி ஒரு கருத்தையோ இல்லாட்டி ஒரு விஷயத்தையோ சொல்ல எல்லாமே ஊகத்தின ஊகத்தின் அடிப்படையில் அதை ஒரே அத்தான் கலைச்சிருக்கீங்க ஆ நீ சொல்கிறீங்களு சொன்னால் அங்கே வந்து இவருக்கு விருந்தெல்லாம் செய்திருக்க மாட்டணும்னு சொல்லி இவர் அப்படின்னு சொன்னால் தலைவரை வந்து ஒரு உணவு பிரியராகவும் ஒரு ஷெஃப் மாதிரி ஒரு ஷெஃப் மாதிரியும் இவர் காட்ட முற்படுறாரு அவற்ற கருத்தெல்லாம் அப்படித்தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க நான் ஒரு கேள்வி எழுப்பேன் நீங்கள் படிக்கும் எங்களுடைய மதிவுரைஞர் அன்றின் பாலசிங்கம்மா அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தில் அவர் சுவாரசியமாக எழுந்திருக்கிறார் தலைவர் வந்து மியோகம் தலைவருக்கு உணவு படிக்கும் அவன் தலைவர் நல்ல ஒரு மிகச்சிறந்த சமையல்காரர் அதில் இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்கிறார் ஒரு மிகச்சிறந்த சமையல்காக தான் மிகச்சிறந்த போராளியாகவும் இருக்க முடியும்னு சொல்லி அப்போ கோழிக்கறி வைக்கிறதுல எல்லாம் பயங்கர கெட்டிக்கா சொல்லியும் சினிமாக்களை விரும்பி பார்ப்பார்ன்னெல்லாம் சொல்லியிருக்கிறார் அப்போ என்ன என்ன தலைவரை இப்படி நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு கருத்துக்குள்ள கொண்டு நிப்பாட்டணுன்னுக்காகத்தான் அந்த மதவிளைஞர் அந்த புத்தகத்தில் வந்து பதிவு செய்திருக்கிறாரா ஆ மற்றது விருந்தெல்லாம் செய்ய மாட்டணும்னு சொல்கிறீங்க முதல்ல நீ தெரிஞ்சு கொள்ளும் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும் உம்முடைய பண்பாடே விருந்தோம்பல் தான் அதுலேயும் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பக்கம் அதிகமாகவே இருக்குது ஆர் வந்தாலும் நாங்கள் விருந்தோம்பலை செய்வோம் புலம்பெயர் தேசத்துக்கு எத்தனையோ கலைஞர்கள் வருகிறோம் எத்தனையோ முந்தி எத்தனையோ பேச்சாளர்கள் தமிழ்நாட்டிலேருந்து வருகிறோம் இருந்து வருகிறோம் இல்லை எங்கேருந்து எல்லாம் வருகிறோம் அவைக்கெல்லாம் எவ்வளோ விருந்துகளை நாங்கள் செய்யிருக்கிறோம் இப்போ எம்ஜிஆர் மற்றது விஜயகாந்த் இவையெல்லாம் பற்றி அவைங்கிற விருந்தோம்பலை பற்றி பேசாத ஆக்கள் இல்லை அப்போ அது அந்த அதுக்கெல்லாம் யாராவது விமர்சனம் வச்சு கொண்டு திரிஞ்சபடியா தலைவருக்கும் அப்படி ஒரு பண்பு இருக்குது வார அவர்களுக்கு விருந்தவங்க கொடுக்குறது மட்டும் சொல்கிறீங்க எங்கள்ட சாப்பாட்டுக்குள்ளே இடியப்பம் தோசை இல்லை புட்டு இடியப்பந்த ஏன்னா புட்டு ஏன்னா இட்லி இடிய தோசை இல்லை இடியப்பம் புட்டுன்ற மாதிரி கலைக்கிறீங்க ஆக ஒன்று விஷயத்தை சொல்கிறேன் வார விருந்தாளிகளுக்கு விரும்புகிற உணவை சமைச்சு கொடுக்குறது தான் எங்கட பண்பாடு அவர்களுக்கு அதுதான் பிடிக்கும் அதே அவர்கள் அங்கே செய்து கொடுத்துருப்பார்கள் ஆ நல்ல கறியும் ஆமக்கரியும் கறியும் நாங்கள் சாப்போ கொஞ்சம் பேர் அது கொஞ்சம் பேருண்டு அங்கே அதிகமான அளவு மக்கள் சாப்பிட்றதா ஊர்ல எல்லாம் நாங்கள் சின்ன வயசில் ஆமை உடும்பெல்லாம் எல்லாம் ம் உங்களுக்கு ஒரு சித்தப்பா மாதிரி மோ இன்னொன்று சொல்கிறேன் நீங்கள் சித்தப்பான்னு சொல்லாதீங்க தலைவர் உங்களோட குடும்பத்துக்கு சொந்தமான ஒருவர் இல்லை அவர் பதினாலு பதினஞ்சு வயசுலேயே தன்னை வந்து விடுவிச்சு கொண்டு குடும்பத்திலேருந்து மக்களுக்காக போராடுறதுக்கு வழிகிட்டு போராட போயிட்டார் நீங்க புதுசா சித்தப்பா சித்தப்பாட்டீங்க நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன் இதுவரை காலமும் யூரோப்பெல்லாம் நீங்க இருக்கிறீங்க கனாலமா ஏன் இதுவரையும் இந்த போராட்டத்துக்காக நீங்கள் அரசியல் போராட்டம் நீங்க சொல்றீங்க இடையில போயிட்ட தலைவர் வந்து புறம்பேர் இளைஞர்கள் கையில தான் கொடுத்துட்டு போனாங்க ஆமா அது உண்மை நாங்களும் அந்த கடைசி மாவட்ட ஒரு பாத்திராங்க இல்லையு சொல்லல ஆனால் நீங்கள் என்ன செய்தீங்க நீங்கள் என்ன ஒன்றும் இது இதுவரை காலமாக நீங்கள் இந்த போராட்டத்துக்காக எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று இருக்கீங்களா ஆ எவ்வளோ காலத்துக்கு பிறகு இப்போ வந்து நிக்கிறீங்க தலைவருக்கு நாங்கள் வீரவணக்க நாள் செய்ய முடியும் தலைவர் இல்லைன்றதில் நான் உறுதியாக தான் இருக்கிறேன் சரியா ஆனால் அந்த வீரவணக்க நாளை நீங்கள் செய்கிறதுக்கு இப்போ வந்து நிற்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன உங்களோட குடும்ப சண்டை உங்களுக்கும் உங்களோட அண்டியாக்களுக்கும் உள்ள பிரச்சனை அந்த குடும்ப பிரச்சனையில நீங்கள் இழுத்து இப்போ வந்து எங்களோட தேசிய தலைவரையும் அந்த தேசிய தலைவருடைய குடும்பத்தையும் கொண்டு வந்து கிட்டத்தட்ட நரம்போட்டை கொண்டு வந்து நிப்பாற்ற ஒரு நிகழ்வு வந்துட்டீங்க இப்படி ஒரு ஒரு வீடியோவை மோசமான ஒரு குற்றஞ்சா குற்றம் எந்த விதமான ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் வைக்கிறீங்களே நாளைக்கு அங்கே இருக்கிற இளைஞர்கள் இதுக்கு எதிர்வினை ஆற்றணுன்ற பேரில் ஒரு விஷயங்களை செய்ய வழிகிட்டால் எங்களுக்குள்ள தமிழர்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமை எவ்வளோத்துக்கு பிழை இதுதான் நம்மளோட முயற்சியாக இதுக்காக நீங்கள் எவ்வளவு காசே ஆர்ட்டை வாங்கியிருக்கீங்க ஆ உழைச்சி சம்பாதிக்கலாம் நீங்கள் நாட்டில் படிப்பாக உழைச்சி சம்பாதிக்கலாம் ஆறு காதும் கொடுக்குற அந்த காசுக்காக வந்திருந்து திடீர்னா போல புதுசாக ஏதோ ஒரு புத்துக்குள்ளே இருந்த வழியில் வந்து இப்போ நீங்கள் கதைக்கிறீங்க இது எந்த விதத்தில் நியாயம் ஆ உங்களுக்கு சீமான் சொன்னவரா நான் ஈழத்தை பிடிச்சி தரலாம் இல்லாட்டி நாங்கள் எங்கே யோ நீங்கள் உங்களை வாட்டி சொல்றீங்களே ஏதோ நாங்கள் புலம்பெயர்ல புலம்பெயர் மக்கள் மக்கள் ஏதோ சீமான் ஈழத்தை தந்து பெற்று தந்துப்பாருன்றதுக்காகத்தான் அவருக்கு பின்னால் தெரியணும் முடியும் இல்லை அவர்கள் எங்களுடைய ரத்து சொந்தங்கள் அவர்களுக்கு அங்கே ஒரு நல்ல வாழ்வு கிடைக்கணும் ஒரு நல்லாட்சிங்களை வாழணும் என்ற எங்களுடைய ஒரே நோக்கம் அதுக்காகத்தான் எங்களோட மக்கள் யாராவது அவருக்கு உதவி செய்யணும்னு சொன்னால் அதுதான் அதன் காரணமே தவிர உங்களை மாதிரி கூமுட்டத்திறமா யாருமே யோசிக்கல சரியா எங்களுக்கு அது தேவையும் இல்லை எங்களுக்கு அது கிடைக்கும் போது கிடைக்கும் சரியா அதனால அது நீங்கள் வந்து இந்த தேவையில்லாத விமர்சனங்களை வைக்காதீங்க சுய ஒழுக்கம் இல்லைன்னு சொல்லி சொல்றீங்க என்னத்த சுய ஒழுக்கம் இல்லை அந்த ஒரு பெண் விஷயமா அந்த ஒரு வெண் விஷயமா ஏ நீங்கள் காதலிக்கல இந்தியாவில் இருக்க யாருக்கு தெரியும் என்ன நாங்க உங்களுக்கு என்ன உளவுத்துறையோட்ட பார்க்க முடியும் நீங்க வந்து அங்க யார பெண்ணல உ விருபம் விட்டுருக்கலாம் அப்படி உங்களுக்கு நடந்திருக்கலாம் இது உலகம் விஷயம் சுய ஒழுக்கம் பெருசா வந்து சேர்ந்துட்டுது என்ன சுய ஒழுக்கம் என்று சொல்ல சொல்லி காய்கறீங்க எங்கேயோ சிங்களமா பெண்களை கற்பழிப்பேன்னு சொல்லி சிவான்னு சொல்லி சொல்லி சொல்றீங்களே அதை உங்களால் நிரூபிக்க முடியுமா இது என்ன கொச்சத்தனமான வார்த்தை கொச்சு தருமான பேச்சு ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கின்ற ஒரு கட்சியினுடைய தலைமை ஒரு பலனோட தலைவனை நீங்க உங்களோட பாட்டுக்கு முயற்சிக்கிறீங்களே இது உங்களுக்கு பின்னாலே அவ்வளோ மக்கள் இல்லை உங்களால உங்களால அந்த தலைவருடைய அந்த நினைவு வணக்க நாளைக்கே உங்களால் நூறு பேருக்கு மேலே கூட்ட முடியல இவ்வளவுதான் உங்களுடைய சக்தி சரியா நீங்க இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பினுடைய ஒரு தலைவனை உங்களோட வாட்டுக்கு போற போக்கில் நீங்க விமர்சிச்சுட்டு போறீங்களே இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க உங்களுக்கு என்னத்துக்கு இந்த இந்த தேவையில்லாத நீங்க சொல்றீங்க மாவீரர் தொழிலுமில்ல பாடல்களை அவர் பாவிக்கிறாருன்னு சொல்லி மாவீரர் தொழிலுமில்லை பாடல்களை அவர் எங்க கல்யாணத்தில் இல்லாட்டி எங்கேயாவது கூத்தாரத்துல பாவிக்கணும் மாவீரர் நாள் பாடலை மாவீரர் நாள் நிகழ்வில் தான் அவை பா பாக்கிறோம் ஆ ராஜகோபுரம் பாடலை யாருக்கும் பா யாராவது அவங்க பொடியல் சங்கிற பாட்டு கெடி பண்ணி அதாவது போட்டிருப்பாங்க காளியம்மாவுக்கும் தங்க காளியம்மாளுக்கும் அதை போட்டிருக்குறான் ஆனால் உங்களுக்கு தெரியுமா தண்ணி அடித்து பேத்தை கொண்டாடுற இடத்துல பன்னியில் செல்வம் அடைக்கல்நாதன் அந்த பாட்டை போட்டு இன்னொருத்தனை பாட விட்டு கைதட்டி கும்மாலை கொட்டுறாங்க அதெல்லாம் உங்களோட கண்ணுக்கு வராது என்ன உங்களுக்கு உங்களுக்குத்தானே இதுவெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லையே நீங்கள் யாராவது காசு கொடுத்தா அந்த காசை வாங்கிட்டு லம்பா இப்ப ஏதாவது அவுத்து விட பண்ணி ஆ அங்கே அவனுங்களுக்கு அவங்க இல்லை உள்ள கேக்குறேன் இதுவரைக்கும் தலைவர் மீதோ இல்லாட்டி தமிழக விடுதலை போராட்டத்தின் மீது வைக்கப்பட்ட ஏதாவது விமர்சனங்களுக்கு நீங்கள் எதிர்வினை ஆற்றிருக்கிறா சொல்லுங்க பாப்பம் இல்லாட்டி இந்த இந்த போராட்டத்திற்காக நீங்கள் ஏதாவது ஒரு துரும்பத்துக்கு போட்டிருப்பீங்களா நீங்கள் உங்களோட வாட்டுக்கு சேஃப்டியாக தானே இருந்தால் நீங்கள் பேசாம அப்படியே இருங்கள் உங்களோட ஐந்திக்கும் உங்களுக்குமான பிரச்சனைன்னு சொன்னால் அதை நீங்கள் உங்களுக்குள்ள தீர்த்து சரியா அதுக்குள்ள தலைவரையும் போராட்டத்தையும் அந்த அமைப்பையும் இழுத்து கொண்டு வந்து வச்சு சந்தி சிரிக்க விட்டுறாதீங்க சரியா மிகச்சிறந்த ஒரு போராட்ட அமைப்பு ஒரு தலைவர் போராளிகள் அவர்களை உங்களுடைய குடும்ப சண்டையால் மக்க வெளியில் கொண்டு வந்து நாசம் கட்டிகிட்டுறாதீங்க அந்த அவர்கள் செய்த தியாகங்களை சரியா உங்களுக்கு திருப்ப திருப்ப நான் சொல்கிறேன் உங்களுக்கு இந்தியாவில் அவை செய்கிற அரசியலுக்குள்ள நீங்கள் எந்த விதத்துலேயும் தரையிடத்தவையில் நீங்கள் சொல்கிறீங்க தல இளைஞர்களை புளியான முறையில் வழிகாட்டிட்டுன்னு சொல்லி ஆ நீங்கள் தான் சொல்கிறீங்க ஒரு அதே இடத்துல சொல்கிறீங்க தலைவர் கூப்பிட்டவராம் பிறோம் டக்குன்னு சொல்கிறீங்க ஓ ஓ ஒரு இதாக சொல்லி போட்டணும் டக்குன்னு சொல்றீங்க இல்லை தலைவரை பார்க்க விரும்பினவரா என்ன ஏன் இந்த உளறல் ஆ உண்மையான கருத்தை கற்க நீங்கள் இந்த உலர இல்லை ஏன்னா நீங்கள் முழுக்க முழுக்க வன்மம் வன்மத்தில் கக்குறீங்க ஏன்னு சொன்னால் உங்களோட குடும்பத்தோட யாரும் தொடர்பில் உங்களோட அண்டியாக்களோட குடும்பத்தில் அதை தெரியாது நீங்கள் சொல்கிறீங்க அது உண்மையை போய் திக்காது ஏன்னா நீங்கள் சொல்கிறது முழுக்கவே போய் உண்மையான இந்த இதுவுமே கிடையாது முழுக்க முழுக்க போய் ஆ அந்த வன்மத்தில் தான் இவ்வளோத்தையும் கக்குறீங்க ஆனால் உங்களுக்கு கொண்டு சொல்கிறேன் நீங்கள் எந்த ஆட்களோடையும் தொடர்புலே இல்லை நீங்கள் தொடர்பே வச்சு கொள்ளிங்க அப்போ அப்புறம் குறைனன் டே உங்கள்கிட்ட ஆட்கள் வெறி விடும் ஆ என்னென்னு உங்கள்கிட்ட வெறி விடும் சொல்லுங்க ஆ திருமாலவன் தானே அங்கே போயிட்டு வந்து என்ன தான் சைவன் சாப்பிட வேணுன்னே தலைவர் சிரிச்சு கொண்டு முஸ்பாத்தியா இவர் வந்து சைவ என்று சொல்லி பாடியிருக்கவர் சொல்லி எல்லாம் சொல்லியிருக்கார் அன்றைக்கு அந்த என்ன பேர் தோழர் தியாகு அவரும் இருந்து கொண்டு ஒரு வீடியோவில் சொல்கிறார் தோழர் தியாகு தோழர்த்தியாக இல்லை சா மன்னிக்கணும் ஜெகத் காஸ்பராஜ் அவர் சொல்கிறாருன்னு சொன்னால் தலைவர் இயல்பாக தன்னோட பேசினவரா எப்படின்னு சொன்னால் நீங்கள் படங்கள் சினிமா எல்லாம் பார்ப்பீங்களோன்னு கேட்க ஓ நாங்கள் வரலாற்று படம் வரலாற்று படங்கள் பார்ப்போம் நல்ல இந்த தமிழ்நாட்டு படம் நல்ல படம் என்றாலும் கேள்விப்பட்டால் அதையும் பார்ப்போம் சொல்லி போட்டு சிரிச்சு கொண்ட தலைவர் சொன்னவர் என்னென்று சொன்னால் நாங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்க அந்த படங்களை போட்டு காட்டுவோம் ஆனால் அந்த வெள்ளக்கார போட்டிகளுக்கு செஞ்சாரில் உடுப்பை போட்டு மறைச்சி போட்டு தான் காட்டுவோம்னு சொல்லி சொன்னவர் ரியல்வா பேசினவருன்னு சொல்லி அவர் அந்த ஒரு கருத்தை பதிவுகிறார் தலைவர் வந்து என்ன அப்படியே ஆயுதத்தை தூக்க தூ தூக்கி கொண்டு தூக்க தூக்கி கொண்டு எந்த நேரம் யாரையாவது சுடணும் எந்த நேரம் ஆறையாவது கொல்லணும் என்று தெரிகிற ஒரு ஒரு என்ன ஒரு போர் பிரியனு மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா நீங்கள் அப்படித்தான் நினைக்கிறீங்களா அப்படித்தான் கொண்டு போய் நினைக்கிறீங்களா அவரும் ஒரு மனிதர் இயல்பான மனிதர் மிக நகைச்சுவான ஒரு மனிதர் மிக ஈரமான ஒரு மனிதர் எனி ஒரு சாதாரண மனிதர்கள் போல வாழக்கூடிய ஒரு மனிதர் தான் அவர் அவருடைய இலட்சியங்களும் அவருடைய சிந்தனைகளும் உயர்வு ஆனா அவராலேயும் இயல்பாக வாழ முடியும் அவர் அப்படித்தான் வாழ்ந்தார் நீங்க சும்மா உங்களோட பாட்டுக்கு நீங்கள் இருந்த உங்களுக்கு விரும்பினாடி எல்லாம் அடிச்சு விடாதீங்க உங்களுக்கு முதல்ல தலைவரை தெரியாது நீங்க தலைவர்கிட்ட அண்ணன் மகனா இருக்கலாம் அதுக்காக நீங்கள் ஒன்றும் இங்க பெரிய மேலே இருந்து இல்லை சரியா உங்களை விட நீங்கள இந்த இந்த போராட்டத்துக்கு எதுவுமே செய்யல அது அடுத்த கருத்து எத்தனையோ போராளிகள் எத்தனையோ பேர் நிற்கிறான் நீங்கள் சொல்கிறீங்க கனடாவில் யாரோ ஒரு இருக்கிறாங்க தேவை உங்களை சொல்கிறேன் இந்த போராளிகள் அங்கங்கே பாலினம்னு சொன்னால் அவைகளை காட்டி கொடுக்குற வேலையில் நீங்கள் பார்க்காதீங்க சரியா உங்களை சொல்கிறேன் எனிமே தேவையில்லாத இப்படியாகப்பட்ட பேட்டியில் தேவையில்லாமல் இயக்கம் சம்பந்தப்பட்டு கொடுக்காதீங்க மற்றது சித்தப்பான்னு சொல்கிறத நிறுத்துங்க அவர் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தலைவர் உறவுகளுக்கும் உட்பட்டவர் எங்க தலைவர் இல்லை ஓகே நன்றி வணக்கம்